அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக்கல் அன்தல் அலீமுல் ஹகீம். புனிதமிக்க இந்த ஜும்மாவிற்கு நம்மையெல்லாம் பங்கெடுக்க செய்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையிலே இந்த ஜும்மா தொழுகையை அமைத்துக் கொள்வதற்காக நமக்கெல்லாம் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். இந்த இஸ்லாமிய சன்மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையை மட்டும் பின்பற்ற வேண்டிய இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்துக் கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹ்வுடைய வேதமாகிய மாமறை குர்ஆனையும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே உலா வரக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். இப்போ அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் தான் நம்முடைய நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் அமைத்து நாம் நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாம் அழகானதாக இந்த துனியாவிலே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு அடிப்படை பாடமாக இருக்கின்றது. அப்ப உண்மை இவ்வாறு இருக்கும்போது இன்றைக்கு இந்த சமுதாயத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வையோ அல்லாஹ்வுடைய தூதரையோ மையமாக வைத்துத்தான் தங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அமைத்துக் கொள்கின்றார்களா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. இதை யாராலுமே மறுத்து பேசிவிட முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிமான ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலுமே அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை முன்னிறுத்தி வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கின்றார்களா என்று கேட்டால் ஏதோ ஒரு சில பேரை மட்டும்தான் நம்மால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். அந்த அளவிற்கு தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ நாம் நம்முடைய பிள்ளைகளை வந்து நம்ம அழகான முறையில் நம்ம கண்ணியமான முறையில் நம்ம வளர்க்குறோம். அடுத்தவங்க நம்மை நம்மளுடைய பிள்ளையை பார்த்து கெட்டவன், இவன் சரியில்லாதவன், இவன் ஹராமி என்றெல்லாம் சொல்லிவிடக்கூடாது என்கின்ற விஷயத்திலே மிகவும் கண்ணுங்கருத்துமாக இருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். அப்படி யாராவது ஒருவர் வந்து நம்முடைய பிள்ளையை குறை சொல்லிவிட்டால் கூட அந்த பெற்றோர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு மனநிலையை எடுப்பார்கள்? என் பிள்ளைய நீ பேசுறியா, என் பிள்ளையோட யோக்கியதை உனக்கு தெரியுமா, உன்னுடைய யோக்கியதை நான் வந்து வெளிப்படுத்தட்டுமா என்று சொல்லக்கூடியவர்களாக வேண்டுமானால் இருப்பார்களே தவிர, அப்ப நம்ம பிள்ளைகிட்ட வந்து அந்த தவறு இருக்கின்றதா, அப்படிப்பட்ட தவறுக்கு அந்த பிள்ளை வந்து உட்பட்டு தான் இருக்கின்றதா என்றெல்லாம் பார்ப்பாங்களான்னு சொல்லி கேட்டா பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய புள்ள வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அதே போன்று அவர்களுக்கு அவர்களுடைய பிள்ளை தான் பொன் மாதிரி, பொன்னை விட அதிகமாக மதிப்பு செலுத்தக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம பார்ப்போம். சரி, பார்க்கட்டும், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நம்முடைய பிள்ளை உண்மையிலேயே நம்முடைய எதிரில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு குற்றச்சாட்டை நம்முடைய பிள்ளைகள் மீது வைக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த குற்றச்சாட்டு உண்மைதானா என்று தீர விசாரிக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமான ஒரு ஆணோடு ஒரு ஆணுடைய பெண்ணுடைய கடமை, குறிப்பாக ஒரு தாயுடைய தந்தையுடைய கடமை அல்லது ஒரு காப்பாளருடைய கடமை. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்த்தோம் சொன்னா அதிலிருந்து தவறி விடுகின்றார்கள். இப்படி தவறிவிடக்கூடிய இந்த விஷயம் மறுமையில போய் அவர்களை வந்து நரகத்தின் கொள்ளிக்கட்டைகளாக ஆக்குவதற்கு நம்மளே உரம் போட்டு வளர்க்கின்றோம். இப்ப நம்மளே அவர்களை வந்து ஊக்கப்படுத்துகின்றோம், அவர்களை நாம் வலுவூட்டுகின்றோம் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கின்றது. அப்ப இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு, ஒவ்வொரு ஊரிலுமே ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொல்லக்கூடிய இந்த அல்லாவும் ரசூலும் காட்டி தந்த அந்த பரிசுத்தமான இந்த மார்க்கத்தை மக்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலுமே வர வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பிரச்சாரம் செய்யக்கூடிய நம்முடைய பிள்ளைகளாக நாம் வளர்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளை என்ஜினியரோ என்ன போஸ்டிங்கில் இருந்தாலும் சரி, மார்க்க அறிவோடு கூடிய உலக ஆதாயத்தை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். மார்க்க அடிப்படையை உதாசீனப்படுத்திவிட்டு நாம் வந்து உலகத்திற்கு உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஆசா பாசங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து விடக்கூடாது என்பதை நாம் முதலில் நாம் என்ன செஞ்சு கொள்ள வேண்டும், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப நாம் நம்முடைய பிள்ளைகளை ஆள் மனதிலே வந்து பதிய வைக்க வேண்டும். நீ மார்க்க பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, சத்திய மார்க்கத்தை, சத்தியத்தின் அடிப்படையிலே யார் என்ன சொன்னாலும் சரி, யாருக்கும் நீ வளைந்து கொடுக்காமல் சம நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு பிள்ளையாகத்தான் நீ வர வேண்டும். அப்படி வந்தால்தான் என்னுடைய வளர்ப்பு சரியாக இருக்கின்றது என்று சொல்லி நாம் நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையிலே ஊக்கப்படுத்தி நாம் வளர்க்க வேண்டும். ஆனா இன்றைக்கு பார்த்தோம் சொன்னா அப்படித்தான் வந்து நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்திருக்கின்றோமா? இது சம்பந்தமான தலைப்புகளை நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் இன்றைக்கு பேசக்கூடிய தலைப்பு குழந்தை வளர்ப்பை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதல்ல. அந்த குழந்தையை வளர்த்து எடுப்பதோடு நாம் நம்முடைய பிள்ளைகளை வந்து இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியான முறையிலே மக்களுக்கு போய் எடுத்து சொல்ல வேண்டும். அது சம்பந்தமா அது சம்பந்தமான சிந்தனைகளில் நாம் நம்முடைய டைமிங்கை வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டும் என்று நாம் நம்முடைய பிள்ளைகளை ஊக்கப்படுத்தி வளர்க்க வேண்டும். அப்படி வளர்த்தால்தான் நாம் நம்முடைய பிள்ளைகளை சரியான விதத்தில் வளர்த்திருக்கின்றோம் என்பதற்கு அது ஒரு அடையாளமாக இருக்கும்.
அப்புறம் வந்து இன்றைக்கு பார்த்தோம் சொன்னா இந்த ஏகத்துவ பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள்ங்கிறது ஏகத்துவ கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்பது நம்முடைய ஆழ் மனதிலே ஒவ்வொருத்தட்டையும் இருக்கு. ஆனால் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை ஒரு அஞ்சு பேருக்கு மத்தியில, ஒரு பத்து பேருக்கு மத்தியில இதை போய் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டோம் என்று சொன்னால், ஒரு பத்து பேருக்கு முன்னால போய் சொல்லும்போது அப்படியே நடுக்கம் வருது. ஏன் இந்த நடுக்கம் வருது? அப்ப அல்லாவின் மீது சரியான இரையச்சம் இருந்ததுன்னு சொன்னா நம்மகிட்ட இந்த நடுக்கம் வராது. நடுக்கம் வரத்தான் செய்யும். நாம் பேச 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 பேசத்தான் நம்மிடம் அந்த நடுக்கம் என்பது முதல்ல என்ன செய்யும், நம்மை விட்டு விலகும் என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கிறேன்னு நான் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நான் பேசுறேன்னு சொன்னா என்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக பேசவில்லை. நானோ என்னை விட சிறந்த பேச்சாளர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். யாராக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஆதியாக அவர்கள் ஒரு பேச்சு பேசியிருப்பாங்களே, மைக்கை பிடிச்சிருப்பாங்களே, அல்லது ரெண்டு பேர்ட்டையும் அஞ்சு பேர்ட்டையும் அவர்கள் முன்னின்று பேசியிருப்பார்களே, அன்றைக்கு முதன் முதலாக இந்த தாவாவை எடுத்து வைக்கும் போது அவர்களுடைய பேச்சுக்களில் எவ்வளவு தடுமாற்றங்களும் எவ்வளவு திணறல்களும் இருக்கும் என்பதை பாருங்க. நிச்சயமாக இருக்கும், அவ்வளவு தடுமாற்றங்கள் இருக்கும், அவ்வளவு திணறல்கள் இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் மார்க்கம் அறிந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், மார்க்கத்தை அறிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? இந்த நடுக்கத்தின் காரணமாகவே, இந்த கூச்சத்தின் காரணமாகவே நான்லாம் சொன்னா நாலு பேர் கேலி பண்ணுவாங்க, கேலி பண்ணட்டுமே, கேலி பண்ணட்டும்ங்கிறோம். கேலி பண்ணினாலும் சரி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் வந்து பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை பற்றி உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி தெரிந்தாலும் சரி, ஒரே ஒரு செய்தி தெரிந்தாலும் அதை பிறருக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், கட்டளை. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கட்டளையை நமக்கு வந்து வைக்கிறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நமக்கு ஒரு செய்தி தெரியும் என்று சொன்னால் நம்மால் இயன்ற அளவு அந்த செய்தியை நாம் பரப்ப வேண்டும், மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், அதை அடிப்படையாக கொண்டு அந்த மனிதனை அமல் செய்ய வைக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய போதனை. நம்ம மட்டும் கரெக்டா இருந்துக்குருவோம், ஊர்த ஊர் எப்படி இருந்தா என்ன, அதெல்லாம் சொல்றதுக்கு பெரிய பெரிய ஆட்கள் இருக்கின்றார்கள் என்று நாம் ஒதுங்கி செல்வது என்பது இஸ்லாத்தில் இல்லாத, அடிப்படையிலே இல்லாத ஒரு விஷயம் என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கிறேனே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரகை விட்டு காத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே, யாரெல்லாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்குமான செய்தி இது. இதுல எந்த செய்தி எனக்கு பொருந்தாது அவங்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, எந்த சலுகைகளுமே கிடையாது. அப்ப நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரகை விட்டு காத்துக் கொள்ளுங்கள். அதன் எரிபொருள் மனிதரும் கற்களும் ஆகும். அதன் மேல் கடுமையும் கொடூரமும் கொண்ட வானவர்கள் உள்ளார்கள். தமக்கு அல்லாஹ் ஏவியதில் மாறு செய்ய மாட்டார்கள், கட்டளையிடப்பட்டதை செய்வார்கள்.
அப்ப இது திருமறை குர்ஆன்ல அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் சொல்றான், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நீங்கள் நரகை விட்டு காத்துக் கொள்ளுங்கள். அப்ப அல்லாஹு தாலா இந்த செய்தியிலிருந்து நமக்கு என்ன சொல்ல வர்றான்? சும்மா நம்ம வாட்டுக்கு இருந்துகிட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்துட்டோம் சொன்னா நாம் வந்து இந்த வசனத்தை உண்மைப்படுத்தியதாக ஆகிவிடுமா? அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய இந்த இரு அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் சொல்லக்கூடிய இந்த செய்தியை உண்மைப்படுத்த வேண்டிய கடமையும் கட்டாயமும் ஒவ்வொரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கின்றதா இல்லையா? இருக்கின்றது. நமக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சொல்ல வேண்டிய கடமை இருக்கின்றது. அப்போ நம்பிக்கை கொண்டோரே, நீங்க என்ன செய்யுங்க? நரகை காத்துக் கொள்ளுங்கள். அப்ப நரகையில் நரகிலிருந்து நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் செய்யுங்கள் என்று நமக்கு ஏவுகின்றானோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் செய்யுங்கள், எதையெல்லாம் சொல்லி காட்டினாங்களோ, செஞ்சு காட்டினாங்களோ, அங்கீகாரம் வழங்கினாங்களோ, இதையெல்லாம் செய்வதற்கு நாம் முதலில் நிய்யத் வைக்கணும், முன் வர வேண்டும். இப்படி முன் வந்தோம் என்று சொன்னால்தான் இங்கே அல்லாஹ் தஆலா திருமுறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த வசனம் என்பது உண்மைப்படுத்தப்படும். அதனுடைய எரிபொருளை பற்றி சொல்லும்போது விறகு இந்த மாதிரி ஏதாவது கட்டை இந்த மாதிரி பெட்ரோல் இந்த மாதிரி எதையாவது போட்டு எரிப்பேன்னு சொல்லி சொல்றானா? இல்லையே. அல்லாஹ் தாலா சொல்றான், அதனுடைய எரிபொருள் மனிதர்களும் கற்களும். அப்ப மனிதனை போட்டு எரிக்கும் போது அந்த கல்லையும் சேர்த்து போட்டு எரிக்கும் போது இது ரெண்டும் சேர்ந்து எரிஞ்சிச்சுன்னா, நம்ம எரிஞ்சோம்னா எரிஞ்சுக்கிட்டு இருப்போம். அல்லாஹ் தாலா நமக்கு புதிய புதிய தோள்களை போர்த்தி போர்த்தி அந்த வேதனையை நமக்கு சுவைக்க செய்வான். ஆனால் கற்களுக்கு வந்து அந்த மாதிரியா ஒரு ஒரு அளவுக்கு அது டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆகும்போது ஆஹா நீ வெடிச்சு சிதறிடுவ, உன்னை வெடிக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு புதுசாக அந்த கல்லுக்கு ஒரு இயல்பான நிலையை மறுபடியும் கொடுத்து அதற்கு ஒரு புதிய நிலையை ஏற்படுத்துவானா? இல்லையே, அது வெடித்து சிதறும். அப்ப அது போன்ற அந்த ஜுவாலையில் இருந்து, அந்த நெருப்பின் ஜுவாலையில் இருந்து அப்படியே வெடித்து சிதறும். அதனுடைய எஃபெக்டை வந்து நம்ம வார்த்தையாலேயே சொல்லும் போது அதை கற்பனை பண்ணி பார்த்தாலே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நம்மை அறிந்தோ அறியாமலோ ஏதோ ஒரு சூழ்நிலையிலே ஒரு தீக்குச்சியை பொருத்தும் போதோ நம்ம என்ன செஞ்சிருப்போம்? நாம் வந்து நெருப்பை சுவைத்துத்தான் இருப்போம். அந்த நெருப்புடைய தன்மை என்பது எல்லோருக்குமே தெரியும். ஒரு சின்ன பிள்ளை கூட தெரியும், தீக்குச்சியால நம்ம நெருப்பை பொருத்தினோம்னா அதுல கையை வச்சா சுடும். இது யதார்த்தமாக அல்லாஹ் தாலா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு ஆணாக ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் எல்லோருக்குமே அல்லாஹ் தாலா அடிப்படையாக இயல்பாக கொடுத்த ஒரு அறிவு. ஆனால் இங்க என்ன சொல்றான்? மனிதர்களையும் கற்களையும் போட்டு தான் நான் என்ன செய்வேன், நான் அதற்கு எரிபொருளாக நான் யூஸ் பண்ணுவேங்கிறான்.
முதல்ல சொல்றான், நீங்கள் உங்களை நரகை விட்டு காத்துக்கொள்ளுங்கள். ரெண்டாவது சொல்றான், அப்படி நீ காத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால், ரெண்டாவது என்ன பாயிண்ட் வைக்கிறான், அதுல யாரு காத்துக்கொள்ள மறுத்தானோ இந்த துனியாவிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிறருக்கு எடுத்து சொல்ல மறுத்தானோ, எடுத்து சொல்வதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் தஆலா கொடுத்தும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயன்படுத்தி அதன் மூலம் மறுமையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருந்தானோ, இது போன்ற எல்லோருக்குமே அல்லாஹ் என்ன செய்யறான், அப்ப நரகை கொடுக்கின்றான். அப்ப அந்த நரகத்திற்கான கூலியை நாம் சுவைக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நாம் சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூல் காட்டித் தரக்கூடிய அடிப்படையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இது போன்ற இந்த எரிபொருளுக்கு நம்ம வந்து ஆளாகி விடக்கூடாது என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கிறேனே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அங்க வந்து அங்க அதுக்கு இது போக காப்பாளர்கள் வேற, இதுல இருந்து நம்ம வெளியில வரணுங்கிறதே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இது போக காப்பாளர்களை கொண்டு கொடூர முகம் கொண்ட காப்பாளர்கள், எதுக்கு இது பண்ண மாட்டாங்க. என்னதான் இப்ப நம்ம வந்து நம்ம கண் முன்னால ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கொடூரக்காரனாக கொடுமைக்காரனாக இருந்தாலும் ஒரு ஸ்டேஜ் தாண்டும் போது அவன்கிட்டையும் இருக்கும் இந்த ஒரு மனிதம் என்பது, ஒரு இரக்க குணம் என்பது அல்லாஹ் தஆலா கொடுத்திருப்பான். அப்ப அந்த இரக்க குணத்தை கொண்டு அவன் என்ன செஞ்சிருவான், சரி பாவம் பொழைச்சு போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுருவான். அவன் நல்லவனோ கெட்டவனோ கேடு கெட்டவனோ அது தேவை கிடையாது. அந்த இடத்தில் அவனுடைய மனசு வந்து இறங்கக்கூடிய காட்சியை நம்ம பார்ப்போம். இது இந்த துனியாவில். ஆனால் அல்லாஹ் தாலா காப்பாளர்களாக வைக்கிறான், கொஞ்சம் கூட இரக்கமே காட்ட மாட்டாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க வந்து வைக்கிறான்னு சொல்லி சொன்னா அப்ப நாம் எப்படிப்பட்ட நிலைக்குள் நம் ஆளாகி விடுவோம் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட கேடு கட்டவர்களுடைய லிஸ்ட்ல நம்முடைய பெயர் வந்துவிடக்கூடாது. ஒரு மனிதன் மூத்தா போயிட்டான்னு சொன்னா என்ன சீக்கிரம் தூக்கிட்டு போவாதேன்னு சொல்லி மையத்து கதறுமே, அந்த நிலைக்குள்ள மையத்தாக நாம் ஆகிவிடக்கூடாது. என்னை என்னை விரைவாக என்னை எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்ம அந்த ஆகிரத்துடைய இந்த வாழ்க்கையை அடியெடுத்து வைப்பதற்காக துடிதுடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நன்மக்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால், நரகத்திற்கான கொள்ளிக்கட்டைகளாக நாம் இல்லை என்று சொன்னால் மட்டும்தான் இப்படிப்பட்ட மனநிலை என்பது ஒரு ஜனாசா விரைவாக எடுத்து செல்லப்பட வேண்டும், என்னுடைய ஜனாசா விரைவாக கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற நிலை என்பது யாருக்கு ஏற்படும்? ஒரு நல்ல மையத்தாக இருந்தால் ஏற்படும். எல்லா பாவ காரியங்களையும் செய்துவிட்டு நன்மைகள் ஒரு கோடி பாவங்களை செய்துவிட்டு ஒரே ஒரு நன்மை செய்தவனாக இருக்கான்னு வச்சுக்கிறோமே, அப்படிப்பட்டவனுடைய நிலை என்பது எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்குமா? அப்ப கோடிக்கணக்கான பாவ சுமைகளை சுமந்து கொண்ட ஒரு மனிதன் ஏதாவது விரல் விட்டு எனக்கூடிய ஒரு நன்மையோ பத்து நன்மையோ இருபது நன்மையோ ஐம்பது நன்மையோ செஞ்சிருக்கிறான். அவனுக்கே தெரியும் நாம் சொர்க்கம் போவதற்கு தகுதியானவர்கள் கிடையாது. அதனால் தான் மையத் கதறும். மையத்து எப்படி கதறு? என்ன சீக்கிரம் கொண்டு போவாதியே, என்ன சீக்கிரம் கொண்டு போவாதியே.
என்று கதறும் என்று சொன்னால், அந்த மையத்துடைய நிலையை நாம் நினைத்து நாம் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கான அந்த படியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த வழியிலே நாம் சென்றால் மறுமை வாழ்க்கையில் நாம் வெற்றியடைய முடியுமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும், நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த திருமுறை குர்ஆன் வசனம் சொல்லி காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதை நன்கு சிந்தித்து பார்க்கக்கூடிய சமுதாயத்திற்கு இதுல நிறைய போதனைகள் இருக்குது. இவ்வுலகை விட மறுமைதான் உமக்கு சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா திருமுறை குர்ஆன்ல தொண்ணூத்தி மூன்றாவது அத்தியாயம் நான்காவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான உலகம், இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய செல்வந்தர்களாக, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களாக யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஏழையாக இருந்து பார்க்கக்கூடியவனுக்கு ஒரு செல்வந்தன் ஆச்சரியமா தெரியும். வாரா எவ்வளவு காசு வச்சிருக்கான், எவ்வளவு பணம் வச்சிருக்கிறான், நம்மள அல்லாஹ் தஆலா நம்மளை இப்படி வாட்டி வதைக்கிறானே நினைப்போம். ஆனால் அவன் பிறந்ததிலிருந்து அவன் இறக்கும் வரை அந்த செல்வத்திலேயே நிலைத்திருந்தான் என்று எத்தனை பேரை நம்மால் பட்டியல் போட்டு சொல்ல முடியும்? முடியாத. இன்றைக்கு ஏழையாக இருப்பவன் இந்த தொழுகை முடிச்சு போறதுக்குள்ள ஒரு பணக்காரனாக மாறிவிடலாம். அதற்கான வாய்ப்புகளுக்குரிய ஒரு வழியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்து விடலாம். இவ்வளவு காலமாக செல்வந்தனாக இருந்த ஒருவன் ஏழையாக போயிடலாம். அப்ப நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகம் என்பது அற்பமான உலகம், மறுமையுடைய வாழ்க்கை தான் சிறந்த ஒரு வாழ்க்கை என்பதை நாம் விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால், எப்படிப்பட்ட சைத்தானிய சூழ்ச்சிகள் நம்மை வந்து சூழ்ந்து வந்து விரட்டினாலும் சரி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலிருந்து நாம் அடி சருக மாட்டோம் என்பதை நாம் என்ன செஞ்சுக்கிறேனே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த முதல் உரையிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை மார்க்க அடிப்படையில் வளர்த்தால் மட்டும் போதாது, நாம் நம்முடைய பிள்ளைகளை இப்போதிருந்தே ஏகத்துவ பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக, ஏகத்துவ பிரச்சாரம் என்று சொல்லிவிட்டால் இவங்க நஜாத்துக்காரன் அப்படிங்கிற ஒரு ஒரு மோட்டிவேஷனில் பார்ப்பதை முதலில் இந்த முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் என்ன செஞ்சிடணும், முதலில் வந்து அதை தவிர்க்க வேண்டும். நஜாத்துக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா உடனே என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், அவன் விரலாட்டுவான், அதனால் அவன் நஜாத்துக்காரன், அவன் நெஞ்சுக்கு மேலே கை கட்டி சொல்லுவான், அதனால் அவன் நஜாத்துக்காரன் என்று சொல்வார்களே தவிர, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி தொழுதார்களோ, அல்லாஹ் தாலா வந்து அனுமதித்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்களோ அதன் அடிப்படையில் தொழுவதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கை வழிமுறையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க? நீங்க உங்க இஷ்டத்துக்கு தொழுவுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா உங்களுடைய பெரியார்கள் எவ்வாறு தொழுகின்றார்களோ, உங்களுடைய முன்னோர்கள் எப்படி தொழுகின்றார்களோ, அப்ப இவங்கெல்லாம் எப்படி தொழுகிறாங்களோ, உங்களுடைய பெற்றோர்கள் எப்படி தொழுகிறாங்களோ அப்படிலாம் நீங்க தொழுவுங்கன்னு சொல்லியிருந்தா நம்ம கண் பார்வையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி தொழுகின்றார்கள் என்று பார்த்து நம்ம என்ன செய்யலாம்? நாம் தொழுகையை ஃபாலோ பண்ணலாம். இப்படித்தான் தொழ வேண்டும், இப்படித்தான் அல்லாஹ் அக்பர் இந்த இடத்துல தான் சொல்லணும், இங்கே தான் நெஞ்சுக்கு மேலே கை கட்டணுமா, தொப்புளுக்கு கீழே கட்டணுமா, தொப்புளுக்கு மேலே கட்டணுமா, இதிலேயே குளறுபடி இருக்குது, அதனால நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் ஒரு வழிமுறையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இங்கே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில் சொன்னாங்க. இது ஒண்ணு புதிதாக சாதாரண படைப்புகளால் வந்து படைக்கப்பட்ட இந்த படைப்புகளை கொண்டு உருவாக்கப்பட்ட மார்க்கம் கிடையாது. படைத்து ரப்புல் ஆலமீனை கொண்டு இறுதி நபியாக இன்னொரு நபி கிடையாது. அப்ப இறுதி நபியாக அல்லாஹ் தாலா ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுக்கின்றான் என்று சொன்னால் அங்கே எவ்வளவு அல்லாஹ் தாலா வந்து டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இருப்பாங்கிறத நாம் என்ன செய்யணும், நாம் விளங்கி பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு தொழுதாங்க? இங்க தொழுகிறாங்களா அல்லது பக்கத்து ஊர்ல தொழுகிறாங்களா? இல்லையே. அப்ப தொழுதார்கள் என்ற செய்தி எப்படி நமக்கு கிடைக்கின்றது? இந்த அறிவிப்பாளர்கள் துணை கொண்டு தான் நமக்கு கிடைக்குது. இந்த அறிவிப்பாளர்களை ஃபாலோ பண்ணி போனோம்னா எங்க போய் கடைசியா நிற்போம்? நாம் சஹாபாக்கள்கிட்ட போய் நிற்போம். அப்ப அந்த சஹாபாக்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா, அந்த சஹாபாக்களுடைய அறிவிப்புகளை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம எங்க போய் நிற்போம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் நிற்போம். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்கள் என்ற செய்தி என்ற விளக்கம் நாம் எங்கிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம்? சஹாபாக்கள் இருந்து கற்றுக்கொள்ளலாம், அப்புறம் தாபீன்கள்ட்ட பெற்றுக்கலாம், தபூ தாபீன்கள்ட்ட பெற்றுக்கலாம், அப்புறம் இமாம்கள்ட்ட பெற்றுக்கலாம், இப்படியே வருது. அப்ப நாம் வந்து நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தொழுதை நீ பாத்தியான்னு கேட்பாங்க. ஆமா, நாங்க பார்க்கல, ஆனால் பார்த்ததற்கான நம்பகத்தனமான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு நம்ம சொல்றோம் நஜாத்துக்காரன் சொல்லும் போது வரங்க, இன்னைக்கு நம்ம மத்தியில இதுக்கு என்ன ஆதாரம் கேட்கக்கூடிய ஒரு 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 நிலை வந்து வந்துச்சு. இன்னைக்கு இந்த சமுதாயத்துல ஒரு நேரத்தில் பேசுவாங்க. இப்ப நான் பேசினேன் ஆதாரம் இல்லாம பேசுனேன்னா, ஆதாரத்தோடு இத்தனாவது அத்தியாயம் இத்தனாவது வசனம்னு சொல்றோம். இப்படி சொல்ற காரணத்தினாலதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய உலமாக்கள் சில, எல்லாரையும் சொல்ல மாட்டோம், இன்றைக்கும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ நல்ல உலமாக்களை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்பால் எச்சரிக்கை செய்யக்கூடிய எத்தனையோ உலமா பெருமக்களை பார்க்கிறோம். கொள்கை ரீதியாக சில விஷயங்கள்ல வேறுபட்டிருப்பார்களே தவிர எத்தனையோ நல்ல விஷயங்களில் ஒன்றுபட்டிருக்கக்கூடியவர்களாக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ அஹ்லு சுன்னா வல் ஜமாத் உலமாக்கள் நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம். மௌலி இது கூடாதுன்னு சொல்லக்கூடிய உலமாக்களை பார்க்கிறோம். தர்காவுக்கு போய் நீங்க உதவி தேடாதீங்க, வல்ல ரஹ்மான்ட்ட நீங்க இறைஞ்சுங்கள் என்று சொல்லக்கூடிய உலமாக்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே நீங்களும் தொழுங்கள். அப்ப அந்த மாதிரி தான் நம்ம தொழுவணும். அப்ப இங்கே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? நாம் நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்க வேண்டும். இந்த நஜாத்து அது இது இது இதுன்னு சொல்லி நம்முடைய பிள்ளைகளை பிரித்து அவர்களை சத்திய தேடலிலிருந்து விலக்கி விட்டோம் என்று சொன்னால் நாம் வந்து குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும், நாம் தான் நம்முடைய பிள்ளைகளை நரகின் கொள்ளிக்கட்டைகளாக ஆக்குவதற்கு நாம் தான் அளவுகளாக இருக்கின்றோம், அடித்தளமாக இருக்கின்றோம், உரம் போடுகின்றோம் என்பதை நாம் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் பாவம் ஒன்றும் தெரியாதவர்கள், அவர்களுக்கு சரியான மார்க்கத்தை சொல்ல வேண்டும். யார் சொன்னாலும் சரி கேட்காத, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னதற்கான சரியான தேடுதல் உனக்கு கிடைக்குதா, அதை நீ பின்பற்று. அவன் சொல்றான் இவன் சொல்றான் யார் சொன்னாலும் கேட்காத, பெற்றோர்கள் நாங்கள் சொன்னாலும் கேட்காதே என்று உரம் போட்டு வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாக நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுத்தால் மட்டும்தான் அவர்கள் மறுமையில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறி இந்த ஜும்மாவின் இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.